சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ சாம்பார் சாதம் தாளிச்சிக்கலாம். குக்கரை வச்சுருக்கேன். குக்கர் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு சீரகம் சேர்த்துக்கிறேன். மிளகு ஒரு 5-6 சேர்த்துக்கிறேன். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அதனால். சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு 3 பல் சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா 2 சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். காய் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, 2 வெண்டைக்காய் சேர்த்து போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. காய் நல்லா வதங்கட்டும். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். காய் வதங்கிட்டு சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனி மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குவோம். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த கப்பில் 1.5 கப் வந்துச்சு அரிசியும் பருப்பும். தண்ணி வந்து 6 கப் ஊற்றிக்கிறேன். குக்கரில் சேர்த்துக்குவோம். உப்பு தேவையான அளவு சேர்த்து கிண்டி விட்டு குக்கரில் 5 விசில் வச்சுக்கிறேன். 5 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. நல்லா குழஞ்சி வந்துருக்கு சாம்பார் சாதம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு போட்ட ஒரு 5-6 மிளகு போட்டால் போதும், நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், வாசம். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கரெக்டான அளவில் இருக்குது. கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம் காயே இல்லாட்டாலும் வெறும் வெங்காயம் தக்காளி வச்சு செஞ்சாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு அப்பளம் பொரிச்சிட்டா போதும். அவசரத்துக்கு நமக்கு வேலை நிறைய இருக்கும்போது இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக ஹோட்டலில் மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.